ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம டபக்கு டப்பா அருண் பற்றி இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக்கே பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அதாவது அருண் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு அகேஷன் வந்து நம்ம முத்து மேலே வச்சுருந்தார். அதாவது அவன் ஒரு டப்பா சார், டப்பா அடிக்கிறான் சார், மஞ்சரி என்ன சொல்கிறாங்களோ அதை திருப்பி பேசி டப்பா அடிக்கிறான் சார் அப்படின்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷனில் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, ஒரிஜினலாக டப்பா அடிக்கிறது யார் அப்படிங்கிறதை பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து அருண் கோவமாக வரான். வந்துட்டு சாச்சனா பாருங்கள், முத்துவை போய் கட்டி பிடிக்கிறா, அது எப்படி அவனே போய் கட்டி பிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி. அட மூதேவி, ஆக்சுவலாக சாச்சனா போய் அவனே கட்டி பிடிக்கலடா, சாச்சனா பொண்ணு தான் முத்து அண்ணா வேணும் முத்து அண்ணா வேணும் அழுதுச்சு. அதுக்குத்தான் போய் முத்து கொஞ்சம் ஓவர் ஆக்ட் பண்ணாலும் ஓகே தான், பட் இருந்தாலும் கூப்பிட்டவொடனே என்னடா தங்கம் அப்படின்னு சொல்லி டிஆர் மாதிரி கொஞ்சம் ரியாக்ட் பண்ணாலும், பட் கூப்பிட்டது முத்துவை யார்? சாச்சனா தான். ஸோ அவராக போய் அந்த பெர்ஃபார்மன்ஸை போடல, கிடைச்ச சான்ஸை யூஸ் பண்ணுறாரு, உனக்கு என்னடா எரியுது அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும். சரி, இன்னொன்று என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மஞ்சரி இருக்காங்கல்ல, மஞ்சரி வந்து நான் ஃப்ரெண்டு நினச்சி தான் சார் முத்துக்குமரன் கொடுத்தேன், இல்லாட்டி நான் கொடுத்துருக்க மாட்டேன்ற பாயிண்ட்டை அருண் வந்து வைக்கும் போது ஏ வேணாம் வேணாம் அப்படின்னு சொன்னான் என்கிட்ட. அப்புறம் மஞ்சரி அதை சொல்கிறாங்க, ஆமாம் சார் நான் வந்து அவனை ஃப்ரெண்டு நினச்சனால தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி, இப்போ பாடுறா அப்படின்னு சொன்னேன் நான். அதுக்கடுத்து அப்படின்றான், என்ன சார் இப்படி டப்பாவாக இருக்கான், டப்பா அடிக்கிறா சார் அப்படியா? உடனே அவர் அந்த சைடு ஒருத்தர் இருக்கார், அப்படியா அது எனக்கு தெரியாதே, உனக்கு என்னதான் தெரியும் இந்த பிக் பாஸ் வீட்டில் நல்லா கப் எடுத்துகிட்டு காப்பி எடுக்க தெரியும், நல்லா கிளி போஸ்ட் வச்சுட்டு உட்கார தெரியும், வேறு என்ன உனக்கு புதுசாக தெரிஞ்சிடும், ஒரு வெங்காயமும் தெரியாது ரஞ்சித்துக்கு. ஹா ஹா நேற்று பார்க்கணுமே, ஜெஃப்ரியும் சாச்சனாவும் ரெண்டு பேரும் சமாதானப்படுத்துறாராம், ரெண்டு சொம்பையும் தூக்கிட்டு ஒரு பக்கம் ஐயோ சாரிம்மா, ஐயோ ஜெஃப் சாரி ஜெஃப், நான் வேறு மாதிரி நினச்சிட்டேன், நீ வேறு உலகத்தில் தான் இருக்க, முதல் அவனை தூக்கி வெளியே போகணும் அடுத்த வாரம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அட்லீஸ்ட் இந்த வாரம் வந்து ரியாவை தூக்குனதுக்காச்சு இந்த ரஞ்சித்தை தூக்கி வெளியே போட்டுருக்கலாம் அப்படின்ற மாதிரி நானும் பார்க்குறேன். 40 நாளில் வந்து பெரிய பிளேயராக வருவாருன்னு பார்த்தா அந்த ஆள் பிளேயராக வரமாட்டான் போல, பைத்தியம் தான் பிடிக்க வைப்பான் எல்லாத்தையும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? இது ஒன்று. அடுத்து டப்பா அடிக்கிறான் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சரியான, அதுக்கடுத்து விஷால் வந்து சொல்லிட்டு போகிறான் டப்பா அப்படின்ட்டு. சரியா? போகிறப்ப அப்படி விஷால் கிராஸ் பண்ணுறான். அதுக்கடுத்து இவன் டிபுக்கு டப்பா டிபுக்கு டப்பா அப்படின்றான், டபுக்கு டப்பா டபுக்கு டப்பா அப்படின்றான். நான் என்ன சொல்கிறேன், உனக்கு முத்து மேலே அவ்வளோ கோவம் இருந்தால் நேராக பார்த்து பேசு மூதேவி, நேராக பார்த்து டபுக்கு டப்பா டான்ஸ் ஆடு அவங்ககிட்ட, என்னடா நீ மொக்கையாக இருக்க அப்படின்ட்டு. அப்போ அவன் ஆச்சு சூடு இருந்தால் அவனை தேடி வரானா அப்படிங்கிறத பார்ப்போம். அதை விட்டு எல்லாரும் கேமரா பின்னாடி போய் நின்றுக்கிட்டு ஒளிஞ்சு நின்றுக்கிட்டு இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இன்னும் சேஃப் கேமையாக ஆடிட்டு திரியிறீங்கன்னு நான் கேட்குறேன். ஸோ ரொம்ப தப்பு தானே. ஆக்சுவலாக இந்த டபுக்கு டப்பா யார் தெரியுமா? மொதல் டபுக்கு டப்பா நீங்கள் சொல்லுங்கள் பாப்பா யாருன்ட்டு. நீங்கள் என்ன கணிச்சிருப்பீங்க? டபுக்கு டப்பா வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி தான்.
ஏன்னா அவ்வளோ டப்பா அடிக்கிறார் சாச்சனாக்கு அப்படிங்கிறது. முதல் டபுக்கு டப்பா அவர் தான். அடுத்து இன்னொரு டபுக்கு டப்பா யாருன்னு தெரியுமா? அது வந்து அருண். விஷாலுக்கும் எல்லாத்துக்கும் வந்து பாய்ஸ் டீமுக்கும் அப்படியே சொம்பு தூக்கிட்டு இருக்கான் பார்த்தீங்களா? அதனால் அவன் வந்து டபுக்கு டப்பா அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். இதை பார்த்த ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தானமும் ஒரு காமெடியனும் சேர்ந்து பண்ணியிருப்பாங்க தெரியுமா, அந்த பரத் தமனா படத்தில். அதாவது அவன் ஒன்று லவ் பண்ணலையா, அவன் இவனை தான் லவ் பண்ணாடா அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி டபுக்கு டப்பா வந்து முத்து இல்லையா, டபுக்கு டப்பா வந்து விஜய் சேதுபதியா அப்படின்ற மாதிரி ஆடியன்ஸ் சைட்லேருந்து அவங்களுக்கு சொல்லணும் போல தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு இவங்க வந்து இந்த விளையாட்டை பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது என்னடா அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். விஷால் அப்படி என்ன பண்ணிட்டான்னு ஃபஸ்ட்டே பண்ணியிருக்காங்க. விஜய் விஷாலை ஃபஸ்ட்டே பண்ணியிருக்காங்க. என்னடா சொல்கிறேன்றீங்களா? எனக்கே சாக்கு பயங்கரமாக. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவதாக வந்து முத்துவை அருணை சேவ் பண்ணியிருக்காங்க. மூணாவது சவுண்டையும் சாச்சனாவையும் சேவ் பண்ணியிருக்காங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா நம்ம பவியையும் ஜாக்லினையும் சேவ் பண்ணியிருக்காங்க. எதுக்கு இந்த பொழப்பு அப்படின்ற மாதிரி இருக்குது. அடுத்து ஆர்ஜி ஆனந்தி சேவ் பண்ணி 3 பேர் ஆர் சீட்டில் வச்சுருக்காங்க. அதில் வந்து வர்ஷினியை தூக்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ரொம்ப அருமையாக பிக் பாஸ் வந்து நடத்துறீங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு முத்து இன்னும் சில விஷயங்கள் இந்த மாதிரி கோடு அழித்த பிறகு இண்டிவிஜுவல் கேம் ஆயிரும். இனிமேல் இந்த இவங்களுக்குலாம் டப்பா அடிக்கிறேன் டுப்பா அடிக்கிறேன்னா முத்து இல்லாமல் அவனுடைய கேமை இன்னும் ஸ்ட்ராங்காக விளையாண்டாதான் இந்த டபுக்கு டப்பா டுபுக்கு டப்பாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடி போவாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.